திருவரங்கத்தில் வேடுபறி விழா. ஆம், மன்னர் ரெங்கநாதர் கோட்டையை காவல் காத்த காவல்கார வம்சத்தினராகிய முத்தரையர்களுக்கு சிறப்பு செய்கின்ற விழா. தெரியுமா உங்களுக்கு? 2000 ஆண்டுகளாக மன்னர் ரெங்கநாதரை காவல் காத்த வம்சம் முத்தரையர் வம்சம். இன்றைக்கு இந்து அறநிலையத்துறையும் காவல்துறையும் காவல் பொறுப்பினையும் நிர்வாக பொறுப்பினையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக திருவரங்க பெருமானுடைய நிர்வாகத்தையும் காவலையும் பாதுகாத்தவர்கள் காவல்கார வம்சத்தினர். எத்தனை எத்தனை உயிர்களை பலி கொடுத்து இந்த காவல் தொழிலை அவர் புரிந்திருப்பார்கள் தெரியுமா? அப்படிப்பட்ட பெருமையை நிலைநாட்டுவதற்காக மன்னர் ரங்கநாதரும் மன்னர் திருமங்கையாழ்வாரும் நடத்துகின்ற ஒரு விழாதான், காவல்காரருடைய பெருமையை நிலைநாட்டு விழாதான் வேடுவரி விழா. ராப்பத்து 8ஆம் திருநாளன்று மன்னர் ரங்கநாதர் எனக்காக பல நூற்றாண்டுகளாக காவல் பொறுப்பை ஏற்றிருக்கின்ற முத்திரையருடைய பெருமையை, அறத்தின் நிலையை உலகிற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக மன்னர் திருமங்கை ஆழ்வார் மூலம் ஒரு நாடகத்தை நடத்துகின்றார். ஆம், மன்னர் திருமங்கை ஆழ்வார் ரங்கநாதருடைய ஆபரணங்களை களவாடி செல்லுகின்றார். உடனடியாக கோயில் நிர்வாகம் மிராசு காவல் தெப்பக்குள காவல்காரர்களை அழைத்து இதை மீட்டு திரும்படி சொல்லுகின்றார்கள். மிராசு காவல் படையினர் முத்தரையர்கள் காலடி மச்சம் கண்டேன் என்று சொல்லி தேடிச் சென்று மன்னர் திருமங்கை ஆழ்வார் களவாடி சென்ற நகையிலையெல்லாம் திருவரங்கத்தில் இருக்கின்ற மன்னர் திருமங்கை ஆழ்வாருடைய அந்த களவாடி சென்ற நகைகளை மீட்டு மன்னர் ரெங்கநாதருடைய காலடியிலே அவர்கள் சமர்ப்பிக்கின்றார்கள். அப்படி சமர்ப்பித்த பிறகு கோயில் நிர்வாகம் அந்த காவல்கார வம்சத்தினுடைய பெருமையை உலகிற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மாலை மரியாதை செய்கின்றார்கள். நீங்கள் கேட்கலாம், மன்னர் திருமங்கை ஆழ்வார் ஒரு காவல்கார வம்சம், முத்தரையர் வம்சம், ஒரு ஆழ்வார், அவரையே இந்த அதே வம்சத்தை சார்ந்த முத்தரையர் குல காவல்காரர்கள் பிடித்து கொண்டாந்து மன்னர் ரெங்கநாதரை ஏன் நிறுத்தினார்கள் என்று உண்மை தெரியுமா? காவல்காரருடைய நீதி அதுதான். தவறு செய்வது தன் சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, சாதி காரணமாக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறு செய்தால் அந்த தவற்றை தட்டி கேட்டு அந்த திருட்டை நியாயப்படுத்தாமல் அந்த களவு போன நகைகளை மீட்டு களவு செய்தது சொந்தக்காரனாக இருந்தாலும் அங்கே நீதியை நிலைநாட்டிய காரணத்தினால்தான் 2000 ஆண்டுகளுக்கு மேலாகவும் இன்றைக்கும் முத்தரையர் வரலாறு பேசப்படுகின்றது. உலக வரலாற்றிலே முத்தரையர்கள் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கும் வரலாற்றிலே பதிவு செய்து கொண்டு மேலும் மேலும் சாதனைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், முத்தரையர்கள் அறத்திற்கு பிறந்தவர்கள், அறவழியில் நடப்பவர்கள், அறவழி மேலாண்மை செய்தவர்கள், தமிழையும் தமிழ் சமூகத்தையும் பாதுகாத்தவர்கள். வாழ்க காவல்காரர்கள்.